அவன் ஆசைப்படுறது எதுவுமே இனிமே அவன் வாழ்க்கையில நடக்காது. இது தெரியாமலே அவன் தினமும் அந்த காயினை டாஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கதை ஒரு நீரூற்றோட சாபத்தை பத்தினது. ஒரு வருஷம், அந்த வருஷம் ஃபுல்லாவே அந்த அன்பான காதலர்களுக்கு அந்த பார்க்ல இருந்த ஒரு ஃபவுண்டைன் தான் ரொம்பவே ஃபேவரட்டான இடம். ரொம்பவே அழகான அமைதியான இடம். டெய்லியும் சாயந்தரம் ஆனா அங்க நடந்து போறது, பேசுறது, சின்ன சின்ன கனவுகளை ஷேர் பண்றது தான் அவங்களோட காதலோட ஒரு வழக்கம். அந்த நீரூற்றுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நீரூற்றுக்கு மேல ஒரு பவுல் ஷேப்ல ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். கீழ இருந்து ஒருத்தங்க காயின் அங்க தூக்கி போடணும். அந்த காயின் கரெக்டா அந்த பவுல்ல போய் விழுந்துருச்சுன்னா இவங்க மனசுல எது நினைச்சு தூக்கி போட்டாங்களோ அது நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையாவே நிறைய மக்கள் அங்க செய்வாங்க. அந்த மாதிரி இந்த காதலனும் செய்யறான். ஒவ்வொரு தடவையும் நம்ம கண்டிப்பா இந்த வாழ்க்கையில சேர்ந்துருவோம்னு சொல்லி அந்த காயினை தூக்கி போடுறான். ஃபர்ஸ்ட் எல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் அவன் போடுற காயின் எப்பொழுதுமே மிஸ் ஆனதே இல்லை. பெர்ஃபெக்டா அந்த காயின் அந்த பவுலுக்குள்ள போய் விழுந்துரும். அப்ப அவனோட காதலி என்ன சொல்லுவான்னா, அப்ப நம்ம காதல் கண்டிப்பா ஒன்னா இருந்துரும்ல, நம்ம கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்க போறோம்னு சொல்றான். அவனும் சிரிக்கிறான். ஆமா, எல்லா டைமும் காயின் கரெக்டா அங்க போயிடுது இல்ல, நம்ம ஒன்னாதான் இருக்க போறோம்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஆனா காலம் கொஞ்சம் கொஞ்சமா அவனை மாத்திருச்சு. எந்த சண்டையும் இல்ல, எந்த காரணமும் சொல்லாம அவன் திடீர்னு அவளை விட்டு காரணமே இல்லாம பிரிஞ்சு போயிட்டான். அவளும் காரணம் கேட்கல, அழல. எப்படியும் அவன் திரும்பி வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட் வந்து அவன்கிட்ட என்ன சொல்றான்னா, ஏய் அவன் வெளிநாட்டுக்கு போறான்டி, இனிமேல் இங்க வரமாட்டானா, எத்தனை வருஷம் ஆக போகுதுன்னே தெரியலன்னு சொல்றான். அவளுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் விட்டா அவன் திருப்பி வந்துருவான்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்ப அவன் ஒரேடியா ஃபாரின் போறான். அதனால அந்த நாள் அவ கடைசியா அவனுக்கு ஒரு மெசேஜ் பண்றா. ஒரு முறை மட்டும் உன்னை பார்க்கணும், ஏன்னா நீ என்ன காரணம் சொல்லாம விட்டுட்டு போயிட்ட, நீ எங்க வேணா போ, ஆனா ஒரு தடவை என்னை பார்த்துட்டு போ, வழக்கமா நம்ம மீட் பண்ற இடத்துல, அதாவது ஃபவுண்டன் கிட்ட நிக்கிறேன், சீக்கிரம் வந்துருன்னு சொல்லியிருக்கான். அவ அந்த நாள் முழுக்க காலை மாலை இரவுன்னு ஒரு நாள் ஃபுல்லா கால் வலிக்க நின்றுருக்கா. ஆனா அவன் வரவே இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அதே நீரூற்று, அதே பாதை. ஆனா இந்த முறை அதே பையன்தான். ஆனா வேற ஒரு பொண்ணோட அவன் அந்த நீரூற்று கிட்ட வந்துகிட்டு இருக்கான். அவன் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப பெருமையா என்ன சொல்றான்னா, இந்த ஃபவுண்டெயின்ல எப்போதுமே Coin டாஸ் பண்ணா என் ஆசை எல்லாமே நிறைவேறும். அந்த பொண்ணு சிரிச்சா, எப்படி இதெல்லாம் நம்புறீங்களான்ட்டு. அப்ப அவன் சொன்னான், ஆமா நான் காயினை ஒவ்வொரு தடவையும் கரெக்டா டாஸ் பண்ணிடுவேன்னு சொல்றான். இன்னும் அந்த பொண்ணு சிரிக்கிறா. எங்க இப்போ ட்ரை பண்ண பார்க்கலாம் அப்படின்னு சொல்றா. இவனும் அவனோட பாக்கெட்ல இருந்த ஒரு காயின் எடுத்து டாஸ் பண்றான். காயின் கரெக்டா மேல போயிடுச்சு. ஆனா காரணமே இல்லாம திடீர்னு கீழே விழுந்துருச்சு.
ஒருவேளை காத்தா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு Coin எடுத்து ஹீரோ டாஸ் பண்றான். அந்த காயினும் மேல போற மாதிரி இருக்கு. ஆனா திடீர்னு அதுவும் கீழே விழுந்துருது. இப்படி ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, 3 முறை 4 முறை நிறைய ட்ரை பண்ணாலும் ஒரு முறை கூட அந்த Coin மேல போய் நிக்கவே இல்லை. அவனோட முகமே மாறிடுச்சு. இவ்வளோ நாளா ஒரு முறையும் தவறுனதில்ல, ஆனா இப்ப ஏன் தவறுது? ஒருவேளை ரொம்ப நாள் கழிச்சு இப்ப நம்ம டாஸ் பண்றதுனால இப்படி இருக்கோ அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் எவ்வளவுதான் அவன் ட்ரை பண்ணாலும் எல்லா காயினும் கீழே தான் விழுது. இவனுக்கு காரணமே புரியல. இவனுக்கு பக்கத்துல வந்து யார் யாரெல்லாம் அந்த Coin போடுறாங்களோ அவங்க Coin எல்லாமே மேல போகுது. ஆனா எப்பொழுதும் ஒரு முறை கூட தவறாம போட்டுக்கிட்டு இருந்த இவனோட Coin கீழே மட்டுமே தான் விழுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவன் தனியா அந்த ஃபவுண்டைன் வழியா நடந்து போயிட்டு இருந்தான். அங்க அவனோட பழைய ஃப்ரெண்டை பார்த்தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்ததுனால ரொம்ப சிரிச்சு பேசி எல்லார பத்தியும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படியே அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கலான்னு அவன் ஆரம்பிக்கிறான்.
அந்த பொண்ணு எப்படிடா இருக்கா அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொன்ன பதில் அவனுக்கு ஒரு நிமிஷம் ஹார்ட்டே ஸ்டாப் ஆயிடுச்சு.
நீ வெளிநாட்டுக்கு போறதுக்கு முந்தின நாள் நைட்டு அவ என்ன காரணம்னே தெரியாம இங்க காலையிலேருந்து வெயிட் பண்ணிருக்கா. வெயிட் பண்ணி டயர்டும் ஆயிருக்கா. அவ அந்த இடத்துல இறந்துட்டா அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட் அவன் கிட்ட சொல்றான். சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறான். அவன் தனியா நிக்கிறான். அந்த நாள் ஒருவேளை அவன் அவளை மீட் பண்ணியிருந்தா கண்டிப்பா அவளுக்கு இப்படி நடந்திருக்காது. அட்லீஸ்ட் நான் போயிட்டு வரேன்னாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலான்னு அவன் இப்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவன் கண் கலங்கிடுச்சு. நான் வந்திருந்தா இது எல்லாமே நடந்திருக்காதுன்னு ஒரு பெஞ்ச் மேல உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். அவன் மெதுவா அந்த ஃபவுண்டெயினை நிமிர்ந்து பார்த்தான். அவங்க சிரிச்ச இடம், அந்த நாணயம் போட்டு டாஸ் பண்ண இடம், இப்படி எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்கான். இப்ப அதெல்லாம் நினைச்சுக்கிட்டே பொறுமையா அந்த நீரூற்றோட டாப்பை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை இதனாலதான் என் Coin விழலையோ, அவளை நான் எப்ப விட்டனோ எனக்கு அப்பவே எந்த ஆசையும் இல்லாம போயிடுச்சோ அப்படின்னு ரொம்ப விரக்தியா அந்த நீரூற்றோட டாப்பை பாக்குறான். அந்த நீரூற்றுக்கு மேல் ஒரு உருவம், நனைஞ்ச முடியோட ஒரு அமைதியான முகம். அது அவளோட முகம்தான். அவனால கத்த முடியல, கால்கள் நகர முடியல. அவ மெதுவா என்ன சொன்னான்னா, உன் காசு ஏன் மேல விழலன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ரொம்பவே அமைதியான குரல்ல அவ அவன்கிட்ட கேள்வி கேக்குறா. அவன் அங்க பயத்துல நடுங்கிட்டு இருக்கான். அவ சொன்ன பதில், நான் தான் ஒவ்வொரு முறையும் உன் காயினை கீழே தள்ளிவிட்டேன். பயங்கரமா சிரிக்கிறா. நீ என்ன மறந்துட்டு போன நாள்ல அன்னைக்கே உன் எல்லா ஆசைகளும் முடிஞ்சிருச்சு. இனிமேலு உன் எந்த விஷயம் எப்பொழுதுமே நிறைவேறாது. அவளோட சிரிப்பு அந்த நீரூற்றுல எக்கோ ஆனது. அவளோட ஆவி கடைசி வரைக்கும் அங்கேதான் சுத்திட்டு இருந்துச்சு. ஏன்னா அவ ரொம்ப ரொம்ப நேசிச்ச இடம் அதுதான் அந்த ஃபவுண்டைன்.